கோவிட் நோய் தொற்று காலத்தில் எழுபத்தி ஒன்பது சதவீத இந்தியர்கள் போட்டுக்கிட்ட வேக்சின் covishield. அதை தயாரித்த நிறுவனமான ஆஸ்ட்ராசெனெகா சமீபத்தில் ஒரு திடுக்கிடும் தகவலை சொன்னாங்க. அது மக்களிடையே குழப்பத்தையும் ஒருவித பயத்தையும் உண்டாக்குச்சு. அந்த பயம் அவசியமா, அந்த குழப்பம் அவசியமா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆஸ்ட்ராசெனெகா நிறுவனம் அப்படி என்ன சொன்னாங்க? covishield போடுறதால த்ராம்போசிஸ் வித் த்ராம்போசைட்டோபீனியா அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வரும்னு அவங்க சொல்றாங்க. த்ராம்போசிஸ் அப்படின்னா ரத்தம் வந்து உறையறதால ஏற்படுற ஒரு நிலை தான் த்ராம்போசிஸ்ன்னு சொல்றது. இந்த த்ராம்போசைட்டோபீனியா அப்படின்னா ரத்தத்துல இருக்கிற பிளேட்லெட் குறையிறது தான் த்ராம்போசைட்டோபீனியா அப்படின்னு சொல்றது. இப்போ வந்து இந்த த்ராம்போசிஸ் நடக்கும்போது என்ன ஆகும்னா, ரத்த ஓட்டத்துல இருக்கிற ரத்தங்கள் வந்து உறைஞ்சி அது ஏதாவது ஒரு பகுதிக்கு போகக்கூடிய ரத்தத்தை வந்து தடுத்துரும். இதுதான் அதுல இருக்கிற ஒரு அபாயம். இது உடம்புல எந்த பாகத்துல வேணா நடக்கலாம். இது இங்க தான் நடக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. அதே மாதிரி இந்த த்ராம்போசைட்டோபீனியா அப்படிங்கிறது என்னன்னா, ரத்தத்துல இருக்கிற பிளேட்லெட் குறைஞ்சிரும். இந்த பிளேட்லெட் என்ன பண்ணும்னா, உங்களுக்கு வந்து ரத்த கசிவு இருக்கும்போது ரத்தம் உறையிறதுக்கு இந்த பிளேட்லெட் ரொம்ப முக்கியம். அது குறையும் போது என்ன ஆகும்னா ரத்தம் உறையாது. ஒருவேளை உங்களுக்கு இன்டர்னல் ப்ளீடிங் இருந்து இந்த பிளேட்லெட் கவுண்ட் கம்மியா இருந்துச்சுன்னா அது பெரிய பிரச்சனைக்கு வழிவகுக்கும். இது குறித்து நாங்க மருத்துவர்கள்கிட்ட கேட்டோம். அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, எந்த தடுப்பூசியா இருந்தாலும் பக்க விளைவுகள் இல்லாம இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த பாதிப்பு வந்து எல்லாருக்கும் நிகழாது. அதுவும் இந்த ஊசி போட்டுக்கிட்டு ஒரு மாசத்துக்குள்ள எந்த பாதிப்பும் வரலன்னா இது இந்த மாதிரி பாதிப்புகள் வரவே வராது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதனால நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நோய் தொற்று காலத்துல இந்த வேக்சின் போட்டவங்கள ரொம்ப மிக குறைவான சிலருக்கு இந்த பாதிப்புகள் இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு இந்த வேக்சின் தான் காரணம் அப்படின்னு முழு முழுமையா சொல்லிட முடியாதுன்னு சொல்றாங்க. ஏன்னா த்ராம்போசிஸ் வித் த்ராம்போசைட்டோபீனியா அப்படிங்கிறது வேறு பல காரணங்களாலும் வரலாம். இந்த ஊசி போட்டதால தான் அதை வந்திருக்கும்னு சொல்றதுக்கு எந்த அடிப்படை ஆதாரங்களும் கிடையாது. இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, கோவிட் நோய் தொற்று காலத்துல வேக்சின் போட்டுக்காததால அமெரிக்கால யூஎஸ்ல ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்துல இருந்து மூணு லட்சத்தி பதினெட்டாயிரம் பேர் வரைக்கும் உயிரிழந்திருக்காங்க. அதுக்கு ஒரே காரணம் அவங்க வந்து இந்த வேக்சின் போட்டுக்கிறதுக்கு தயங்கினது மட்டும்தான். அந்த காலகட்டத்தில் இந்த வேக்சின் போட்டுக்கிட்டது நோய் பரவலை வந்து பெரிதும் கட்டுப்படுத்துச்சு அப்படிங்கிறத நம்ம ஒத்துக்கிட்டே ஆகணும். இதோட பாதிப்பு நூத்துல ஒருத்தருக்கு வரலாம் அப்படின்னு சொல்லலாம். அதுவுமே அந்த வந்தவங்களுக்கு ரெக்கவரி ரேட்டும் ரொம்ப அதிகம். வேக்சின் போட்டதால சைடு எஃபெக்ட்ஸ் வந்தவங்களுக்கு ரெக்கவரி ரேட்டும் ரொம்ப அதிகம். ஸோ அதனால இதை பத்தி நீங்க பயப்பட வேண்டாம்.